ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சிக்கன் உப்பு கறி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பில், வரமிளகா, அப்புறம் பூண்டு, இஞ்சி இப்போ தட்டி வச்சுக்கணும், கொஞ்சமாக தேங்காய். இப்போ வந்து நம்ம பேஸ்ட் வந்து அரைக்க போகிறோம். ட்ரையாக வறுத்து அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி போட்டுக்கோங்க, வரமல்லி ரெண்டு ஸ்பூன் வரமல்லி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு கொஞ்சமாக போட்டுக்கலாம் அதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு. இது வந்து நல்லா வந்து ட்ரையாக வறுக்கணும், எண்ணெய் விடாமல் ட்ரையாக வதக்கணும்.
இந்தாட்டம் இருக்கிறது எதுக்கு? இந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறேன்.
இது வந்து சிக்கன் கிரேவிக்கு இந்த ரெண்டும் அரைச்சி நம்ம வந்து செய்ய போகிறோம் இன்னைக்கு.
ம்.
இங்கே வந்து கறி எடுத்து வச்சிருக்குது. இது வந்து கிரேவிக்கு, இந்த கறி வந்து கிரேவிக்கு, இது வந்து சிக்கன் உப்பு கறிக்கு. வந்து கிராஸ் கோழி அம்மா தானேங்க.
பிராய்லர் இல்லை, கிராஸ் கோழி.
ம் இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சுட்டே நல்லா வந்து வறுக்கணுங்க, கருகாமல் வறுக்கணும். இந்த வாசனை வர வரைக்கும் வறுக்கணும்.
ம்.
நீ அதுக்குள்ளே இந்த சிக்கன் கொஞ்சம் கழுவி தந்துடுறியாங்க?
ஆ, கழுவிடுறேன்.
மஞ்சத்தூள் போட்டு வைக்கிறேன், மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு. ஆ,
எல்லா வேலையும் செய்கிறேன். அந்த சிக்கனையும் நீயே கழுவிட்டா போதாதான்?
அது எனக்கு சிக்கன் கழுவுனா எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறது இல்லை, ஒரு மாதிரியா இருக்குது, அதனால தான்.
சரி, நானே கழுவிடுறேன்.
பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்த பின்னாடி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடியாக அரைச்சிக்கணும். ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க, பொடியாக, தண்ணி விடாமல். பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நான் எங்கள் ஊர் ஸ்டைல் வந்து உப்பு கறி சூப்பராக இருக்கும், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆமாம் தானேங்க?
ஆமாம், இந்த கறியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாரு.
கழுவிட்டியா?
ம். ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டேன் நல்லா.
ம் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வடித்தது சோம்பு கொஞ்சம்
சோம்பு எதுக்குது?
வாசனைக்கு தாளிப்புக்கு போடுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு தட்டி வச்சது, அதுக்கப்புறம் வரமிளகா வரமிளகா போட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வணக்கணும்.
வணக்கும் போதே வாசனை கமகமன்னு வர மாதிரி இருக்கு.
ம் எப்பவுமே இந்த இஞ்சி பூண்டு போட்டு வணங்கினீங்கன்னா அது வாசனையே சூப்பராக இருக்கும். வெங்காயமும் கருவேப்பிலும் போட்டுருவோம். தேங்காய் வந்து வெங்காயம் வணங்கினதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். அடி நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதையும் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. வதங்கின பின்னாடி நம்ம வந்து கறி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் த தண்ணி விடும். தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா கறி வெந்த பின்னாடி தான் நம்ம மசாலா இது போட போகிறோம், அரைச்சி வச்சதுல. இது வந்து கறியை போட்டு நல்லா வணக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டு கறி வேகிற அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடுங்க கறியை. கறி வெ பார்த்தீங்கன்னா கறி வேகிற அளவுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
உப்பு கறி செஞ்சிட்டியா?
இல்லைங்க, அந்த கறி கொஞ்சம் வேக கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால அது பாட்டில் கொஞ்சம் வெந்துட்டு இருக்கட்டும்.
ம்.
இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது பாரு, இந்த தண்ணி வத்துறதுக்கும் கறி வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
கிரேவி ஆ சரி,
கிரேவிக்கெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். என்னென்ன அரைக்க போகிறோன்னு ஆ என்னென்ன அரைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, சோம்பு, ஜீரகம் கொஞ்சம், பார்த்தீங்கன்னா மிளகு, அப்புறம் ஒரு ஏலக்காய், அப்புறம் பூண்டு பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
அப்புறம் இஞ்சி இஞ்சி கொஞ்சம், அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா
முன்ன அரைச்சி வச்ச பொடி ஒன்று அப்படியே இருக்கு.
அது வந்து நம்ம கறி வேகணும்ல, கறி வெந்த பின்னாடி தண்ணி எல்லாம் சுத்தமாக வந்து இதான பின்னாடி என்ன பண்ணணும்னா அந்த பொடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு அந்த பொடி வாசனையெல்லாம் வந்து கறியில் வந்து நல்லா மேட்சிங் ஆன பின்னாடி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிறது, அவ்வளோதான்.
ஆமாம். ம். அவ்வளோதாண்ணா, அதுக்குள்ள ரெடி ஆயிருமா?
ம் மிளகாத்தூள் மிளகாத்தூள் சிக்கன் தூள் எல்லாம் எதுவுமே போடாமல் இந்த பொடியும் அந்த வரமிளகான் தான் காரம் சிக்கனுக்கு.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இன்னைக்கு எப்படி இருக்கு. இப்போ
அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து பிரியாணி இலை, பிரியாணி இலையும் அப்புறம் சோம்பு கொஞ்சம், அப்புறமா கல்பாசி, ரெண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி மொக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னது இது பேர் மறந்து போச்சு, இது கிராம்பு ரெண்டு, அது மட்டும் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு வச்சுட்டு எல்லாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை அப்படி மூணையும் சேர்த்து போடுறேன்.
ஆமாம், இது வந்து நாட்டுக்கோழி வீடானது இந்த கோழி. ஆ வெங்காயம் நல்லா வணங்கட்டும்.
அப்புறம் நாங்கள் ஒரு சின்ன கொண்டால புளி ஊற வச்சிருக்கிறேன்.
ரசத்துக்கு ரசம் கொஞ்சமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ரசமுமா
ம் கொஞ்சம் ரசம் வச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுதான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கறி வெந்துருச்சா அப்படின்னு.
கறி எனக்கு என்னமோ வெந்த மாதிரி தான் இருக்க மாட்டேங்குது.
வெந்துருச்சா கறி கொஞ்சம் வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இனி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பொடியை போட்டு இறக்கிடலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சோங்கள அந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணங்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து வணக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வணக்கிட்டு இதுக்கப்புறம் தக்காளியை அரைச்சி நம்ம இதில் வந்து ஊற்றணும். பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை வந்து நம்ம ஒன்றா பாதியாக மிக்சியில் அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. வந்து பாரு, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா?
ம்
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த தக்காளியை ஊற்ற போகிறோம். அரைச்சி வச்ச தக்காளி. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காய தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வணங்கிட்டு இருக்குதுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து உப்பு கறி பார்க்கலாம். இங்கே பாருங்க, தண்ணி சரி அப்பா கரண்டி உள்ளே விட்டுட்டுனா சுடுது.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ
ஆ அவ்வளோதான். நம்ம தூளை போட்டு
ஃபஸ்ட்டு அரைச்சி வந்த தூளா
ஆ மல்லி, சோம்பு, மிளகு இதெல்லாம் இதை போட்டு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம்.
தூளை போட்டு நல்லா கிளறிக்கிறப்ப
ஆமாம், நல்லா கலரிக்கணும். உப்பு இருக்கான்னு இப்போவே பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு நம்ம பொடியை போட்டு நல்லா கிளறியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். அவ்வளோ இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கறியை போடலாம். கறியை போட்டுடலாம். போட்டு நல்லா வணங்கட்டும்.
போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த கறியிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரட்டுங்க, அது வரைக்கும் வணங்கட்டும். அவ்வளோதாங்க, உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. அடடா கீழே விழுந்துச்சு. உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான உப்பு கறி ரெடி.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் கறிக்கு. கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடியெல்லாம் போட்டு இது பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், தூள் ஒரு அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா கொஞ்சமாக, மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன். எல்லா பொடியெல்லாம் போட்டு ஒரு கலர் கலரிடலாம். கலரிட்டு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பொடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த கறியில் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், கறி வேகிற அளவுக்கு. கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்து மூடி வச்சிருங்க. அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் ட்ரையாக விட்டுக்கோங்க. எனக்கு வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும், அதனால் லைட்டாக தண்ணியாக விட்டுருக்குறேன். புதினா தழை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். வாசனைக்காக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிடுச்சு கிரேவி. அப்படியே சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருக்கேன், ரசம் வச்சாச்சு, தக்காளி ரசம் வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு கறி ரெண்டு ஆயிடுச்சு. உப்பு கறி ரெண்டு பிளேட்டு காலி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா?
ம்
ஆனால் இந்த தட்டுங்களே காணோம்.
நாங்கள் இன்னைக்கு இலையில சாப்பிட போறோம். ஏய், தட்டுல சாப்பிட்றியா இலையில சாப்பிட்றியா?
இலையில சாப்பிட போறியா?
நீ இலையில சாப்பிட்ற?
நான் தட்டிலே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி வா, நம்ம மரத்தில் போய் ரெண்டு இலை எடுத்துட்டு வரோம். சாப்பிட்டாதாங்க நல்லா இருக்கும். நான்வெஜ் எல்லாம் இலைய சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும். கழுவுற வேலை மிச்சம்.
இது எனக்கு.
கரெக்டா? ஏன் நீ இலைய வேணான்ற? நீ தட்டிலே சாப்பிட்டுக்கிறியா?
ஆ, நான் தட்டிலே சாப்பிட்டுக்கிறேன்.
சரி போ, சாப்பிட்டுக்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே சமையல் நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம், அப்புறம் உப்பு கறி, சிக்கன் உப்பு கறி, அப்புறம் சிக்கன் கிரேவி சாப்பிட போகிறோம். ஆமாம், கிரேவி ஊற்றுமா என்ன வேணும்?
ரசமும் கிரேவியும்.
ஏன் இது ஊற்றிக்க?
நைட்டு.
ஒருத்தி ரசம் ஊற்றுறதுக்கு தான் இலை எடுத்துகிட்டு வர சொன்னேன். நீ ரசம் ஊற்றுனா இலையில ஓடும், அந்த லாஸ்ட்டுக்கு இந்த லாஸ்ட்டுக்கும். சரி, பிடிச்சிச்சா இல்லையா?
ஆ.
எலும்பெல்லாம் நல்லா கடிச்சு சாப்பிடணும் பாப்பா, சரியா? என்ன எலும்போடு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஆமாம், நான் மட்டும் இலைய சாப்பிட்றேன், நீ ஏன் இலை வேணான்ற? என்ன விஷயம்?
எனக்கு இன்னைக்கு இலையில சாப்பிட்ற மூடு இல்லை.
ஏங்க?
தெரியல.
சுட சாதம் பார்த்தீங்களா, சிக்கன் கிரேவி. என்னன்னு தெரியல எனக்கு, திடீர்னு எனக்கு இலையில சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. உப்பு கறி, உப்பு கறி நல்லா இருந்தாங்க, டேஸ்ட் பார்த்தா தானே எப்படி இருந்துச்சு?
டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
இன்னும் இருக்குது, உள்ளே இருக்கு, எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் ஆரம்பிக்கலாமா? நல்லா இருக்கா இல்லையா? சாப்பிட்டு பார்த்து சொல்லு. இலையில சாப்பிட்றதே ஒரு டேஸ்ட் தான். இப்படி பிசைஞ்சு சிக்கனை கொஞ்சம் பிச்சு சாதத்துக்குள்ள வச்சு சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கா?
ம், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உப்பு கறி கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
உப்பு கறி வச்சு தானே நான் சாப்பிட்டேன்.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Bye friends.